வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் 30ஆம் தேதிக்குரிய தினப்பலனை காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது வியாழன். இன்றைய நட்சத்திரமாகப்பட்டது சந்திரனாகப்பட்டவர் கும்பராசி மகர ராசியிலே திருவோணம் நட்சத்திரத்தில் காலை 9 மணி வரையும், அதன் பிறகு மகர ராசியிலே அவிட்டம் நட்சத்திரத்தில் மாலை 6 மணி வரையும் இருக்கின்றார். அதன் பிறகு சந்திரனாகப்பட்டவர் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகி அவிட்டம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது பிரதமை திதி மாலை 6 மணி வரையும், அதன் பிறகு துவதியை திதி பிறக்கின்றது. இன்றைய நாள் சந்திர தரிசனம் செய்ய வேண்டிய நாள். இனி நாம் உங்களுடைய ராசிக்குரிய இன்றைய பலனை காணலாம். மேஷ ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மிக சிறப்பாக 10ஆம் இடம் மற்றும் லாபஸ்தானத்தில் சந்திரன் அமர்வது மிக சிறப்பு. வளர்வரை பிறப்பதினால் சந்திரன் உங்களுக்கு யோகத்தை தருவார். இன்றைய நாள் சந்திர தரிசனம் செய்யுங்கள். 3இலே செவ்வாய், 2இலே குரு மிக பலமாகவும், 10இலே சூரியன் மற்றும் புதன் இருக்கின்ற சூரியன் திக்பலமாக இருப்பதனால் தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். வியாழக்கிழமை உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிழமை. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வெற்றி. எனவே புதிய முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். மற்றவர்கள் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவிலே நட்புறவும் மற்றும் பாசமும் இருக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சியும் இருக்கின்றது. இன்றைய நாள் மேஷராசியை பொறுத்தவரை புதிய முயற்சிகள் தைரியமாக ஈடுபடலாம். அவற்றிலே உங்களுக்கு வெற்றி இருக்கிறது. ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையும் மேன்மையும் வெற்றியும் இருக்கின்றது. சந்திரன் 9லும் பிறகு 10க்கும் வருகிறார். எந்த ஒரு செயலிலும் தைரியமாக ஈடுபடுவீர்கள். அவற்றில் நீங்கள் வெற்றிகளும் பெறுவீர்கள். காரிய முயற்சி இருக்கிறது, வெற்றிகள் இருக்கிறது என்றாலும் வேலைக்கிழமை என்பதனால் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ராசியிலே குரு வக்ரமாக இருப்பதனால், மற்றபடி ராசியாதிபதியான சுக்கிரன் லாபத்தில் உச்சம் பெற்றிருப்பதனால் தொழில் வியாபாரம் லாபத்தை அதிகமாகவே பெறுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றி. இருப்பினும் ராசிக்கு 2இலே செவ்வாய் வக்ரமாக இருப்பதனால் குரூப் டிஸ்கஷன் போன்றவற்றை கோபம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். வேலைக்கிழமை என்பதினால் குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு பாசம், உற்சாகமான மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இவையெல்லாம் இன்றைய நாள் ரிஷபராசிக்கு இருக்கிறது. வக்ர சனி, வக்ர செவ்வாய் உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் இருப்பது மட்டும் நிலை கொள்ளுங்கள். வேலைக்கிழமை என்பார். மற்றபடி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொண்ட தினம் இன்றைய தினம். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மாலை 6 மணி 6:30 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு சந்திரன் உங்களுக்கு 9க்கு வந்து விடுகிறார். இன்றைய நாளை பொறுத்தவரை புதன் உங்களுக்கு 8இல் இருக்கின்றார். மறைந்த புதன் நிறைந்த தனம். ராசிக்கு யோகாதிபதியான சுக்கிரன் 10இலே உச்சம் பெறுவதும் பாக்கியாதிபதியான சனி ஆட்சி பெற்றிருப்பதும் சிறப்பு. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இன்று மேன்மையான லாபகரமான ஒரு சூழ்நிலைகள் மூன்று அதற்குரிய முயற்சியிலும் நீங்கள் வெற்றிகளையும் பெறுவீர்கள். பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது.
உத்தியோகத்தை பொறுத்தவரை செயல்கள் சிறப்பாக இருக்கும். அதற்குரிய மதிப்பும் மரியாதையும் உயரும். எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றி இருக்கிறது உங்கள் பக்கம். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியுடைய அன்பு பாசம், உற்றார் உறவினர்கள் நண்பர்களிடம் மகிழ்ச்சியும் சூழ்நிலைகள் இவையெல்லாம் பலமாக இருக்கும். எப்படி இருப்பினும் இன்றைய நாள் உங்களுக்கு ராசியிலே செவ்வாய் வக்ரமாக இருப்பதும் செவ்வாயோடைய நட்சத்திரமான அவிட்டம் இருப்பதனால் பெரிய முதலீடு தவிருங்கள். ஆனால் இறுதியில் உங்களுக்கு எந்த ஒரு புதிய முயற்சியிலும் வெற்றி இருக்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு. கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மாலை வரை சந்திரன் உங்களுக்கு 7இல் இருக்கின்றார். அதன் பிறகு 8க்கு செல்கின்றார். இன்றைய நாள் மாலை 6 மணிக்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் சந்திரன் 8இல் இருக்கின்ற போது ராசிக்கு 7இலே ஒரு கிரகம் இருந்தால் சந்திராஷ்டம பாதிப்பு இல்லை. கோச்சார வேதி அடிப்படை 7இலே சூரியன் என்பது இருப்பதால் சந்திராஷ்டம பாதிப்பு இப்பொழுது உங்களுக்கு இல்லை. இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரை வேலைக்கிழமை யோகத்துக்குரிய கிழமை, நட்சத்திரமும் செவ்வாயோடைய நட்சத்திரமான அவிட்டமும் இருப்பதனால் எந்த ஒரு முயற்சியிலும் லாபமான ஒரு வெற்றிகளை பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். அதே சமயத்தில் பெரிய முதலீடுகள் தவிருங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமான சூழ்நிலைகள் இருக்கும். முயற்சிகளுக்குரிய தைரியம் இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் உயரதிகாரிகளும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியுடைய அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சியை. மற்றபடி இன்றைய நாளை பொறுத்தவரை செவ்வாயோடைய நட்சத்திரம் வேலைக்கிழமை உங்களுக்கான யோகம் இன்றைய நாள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் மாலைக்கு பிறகு. சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ராசிக்கு 6ஆம் இடம் மிக பலம் பெறுவதால் எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். வேலைக்கிழமை உகுந்த நாள், செவ்வாயோடைய நட்சத்திரமான அவிட்டம் பலமான நாள். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் மிகப்பெரிய லாபத்தை அடையும். புதிய முயற்சிக்குரிய உற்சாகம் இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் மன நிறைவோடு செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரம் இவ்வாறு என்றால் உத்தியோகம் மிகப்பெரிய வெற்றிகள், புதிய முயற்சிக்குரிய அங்கீகாரங்கள், பெரிய ஒரு நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. ஒரு நல்ல ஒரு விஷயம் இன்றைய நாள், அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிற நீண்ட நாளாக நடக்காத ஒரு விஷயம் நடக்கும் என்று எதிர்பார்த்தால் இன்றைய நிச்சயம் அது நடக்கக்கூடிய நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நாள், குழந்தைகளால் சந்தோஷம் இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலும் தைரியமாக ஈடுபடக்கூடிய ஒரு மிக நல்ல நாள். உங்களுக்கு வெற்றி என்ற நாள் மிக சிறப்பாக இருக்கும். கன்னிராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் லாபாதிபதியான சந்திரன் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறார் என்றாலும் குருவோடைய கிழமையான வேலன், ஆனால் செவ்வாயுடைய நட்சத்திரம் செவ்வாய் 10இல் இருக்கின்றார் வக்ரமாக. இருப்பினும் இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுக்கு லாபம் இருக்கின்றது. தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் உங்கள் வேலையில முழு கவனத்தை செலுத்துங்கள். வெற்றிகளுக்குரிய நாள் தான். மற்றவர்களுக்காக நீங்கள் தலையிட்டு பகமை ஏற்படுத்திக் கொள்ளாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மேலதிகாரி உங்களுக்கு அதனால் தேவையில்லாத பகமை ஏற்படுத்தி கண்டிக்கக்கூடிய வாய்ப்பிற்கு மற்றவர்களுக்கு பரிந்து பேசி வாக்குவாதம் செய்தீர்கள் என்றால் வீண் வாக்குவாதம் வேண்டாம். மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு யோகம் கொண்ட நாள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இவையெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. பொதுவாக இன்றைய நாள் மற்றவர்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் நல்ல ஒரு வெற்றிகளை கொண்ட ஒரு யோகமான நாளே உங்களுக்கு.
துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமாக ஈடுபடுங்கள், அவற்றில் வெற்றி இருக்கிறது. இருப்பினும் இன்றைய நாள் வியாழக்கிழமை, செவ்வாயோட நட்சத்திரமான அவிட்டம், செவ்வாயும் வக்ரம் குருவும் வக்ரம். எனவே பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் பெரிய முதலீடுகளை தவிருங்கள். மற்றவர்களோடு யாருக்கும் ஜாமீன் போடுவதை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையில மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். நாள் மற்றும் நட்சத்திரம் வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய தொடர்பு இருக்க, வக்ரம் பெற்ற கிரகங்களுடையதால் இருப்பதினால் இன்றைய நாள் உங்கள் வேலையை மட்டும் முழு கவனத்தை செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சியே. இன்றைய நாளை பொறுத்தவரை நீங்கள் செய்கின்ற செயல்களில் கவனம் செலுத்துகிறீர்கள் என்றால் வெற்றி உங்கள் பக்கமே. விருச்சிக ராசியை பொறுத்தவரை கிழமை வியாழன், நட்சத்திரமும் செவ்வாயோடைய நட்சத்திரம். எனவே உங்களுக்குரிய நாள். எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமாக ஈடுபடுங்கள். லாபம் மிக சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். உத்தியோகம் உற்சாகமாக இருக்கும். எந்த ஒரு காரிய முயற்சியிலும் உங்களுக்கான அங்கீகார பாராட்டுகளை பெறுவீர்கள். மற்றவர்கள் ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு சந்தோஷம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு யோகம் மேன்மை கொண்ட தினம். புதிய முயற்சியில் வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்கள் ராசிக்குரிய கிழமை, நட்சத்திரமும் செவ்வாய். எனவே சிறப்பான நாள். எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றி இருக்கிறது. தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். மகிழ்ச்சியான முயற்சிகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் உற்சாகம் இருக்கும். செயல்களே வெற்றிகள் இருக்கிறது. மற்றவர்களின் பாராட்டுகள் இருக்கும். கணவன் மனைவி உறவிலே அன்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, மற்றவர்களுடைய நட்பு உறவிலே நன்மையான ஒரு சந்தோஷம், இவையெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பும் மேன்மையும் கொண்ட ஒரு அருமையான நாள். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையும் மேன்மையும் வெற்றியும் இருக்கின்றது. கிழமை வேலன், குரு 5லே இருப்பது சிறப்பென்றால் நட்சத்திரம் அவிட்டம் 6 செவ்வாய் இருப்பது மிக சிறப்பு. தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். முயற்சிகளுக்குரிய அங்கீகாரங்களை நீங்கள் பெறுவீர்கள். லாபம் மட்டுமல்ல, புதிய முதலீடுகள் செய்வதற்குரிய சிறப்பான நாள். உத்தியோகம் மற்றவர்களிடம் பாராட்டுகளை பெறுவீர்கள். உதய அதிகாரிகள் நல்ல பொறுப்புகளை கொடுப்பார்கள். அவற்றையும் நீங்கள் திறம்பட முடிப்பீர்கள். இன்றைய நாள் மேன்மை கொண்ட நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி. மொத்தத்தில் மகர ராசிக்கு இன்றைய நாள் மகத்தான வெற்றிகள் கொண்ட ஒரு மேன்மையான நாள். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் கிழமை வேலன், குரு வகரமா இருக்கிறார். நட்சத்திரமோ செவ்வாயோட நட்சத்திரம் அவிட்டம் இருந்தாலும் சந்திரன் மாலைக்கு பிறகு ராசிக்கு வர அதுவரை 6இல் இருக்கிறார். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை புதிய முயற்சிகள் உங்களுக்கு செயல்படுகின்ற போது சிலருடைய குறுக்கீடுகள் இருந்தாலும் வெற்றிகளை பெறக்கூடிய ஆற்றல் திறன் இருக்கும். லாபம் இருக்கின்றது. தொழில் வியாபாரத்தில் மிக சிறப்பான முயற்சி சில தடைகள் இருக்கும், ஆனால் வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உற்சாகமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஆதரவு இருக்கும். இன்றைய நாள் சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள். மேலதிகாரிகளிடம் ஒரு நல்ல மதிப்பு இருக்கும். உயர்வான ஒரு நல்ல நாள். மற்றபடி குடும்பத்தில் மகிழ்ச்சி, கணவன் மனைவியிலே அன்பு, பலன்களால் சந்தோஷம். மொத்தத்தில் கும்பராசியை பொறுத்தவரை சில நல்ல முயற்சிகள் எடுக்கக்கூடிய வெற்றி இருக்கிறது. குறுக்கீடு இருந்தாலும் வெற்றி இறுதியாக உங்கள் பக்கமே.
மீன ராசியை பொறுத்தவரை வியாழக்கிழமை ராசிக்குரிய கிழமை, நட்சத்திரம் அவிட்டம், யோகத்துக்குரிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. தொழில் வியாபாரம் லாபத்தை கொள்ளும். எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றிகளை பெறக்கூடியது. சந்திரன் மற்றும் சூரியன் புதன் சேர்க்கை என்கின்ற அமைப்பும் யோகத்தை காட்டுகிறது. தொழில் வியாபாரம் லாபம் என்றால் உத்தியோகத்தில் உயர்வான நாள். புதிய முயற்சிக்குரிய பெரிய பாராட்டுகள் இருக்கும். முதல் தொழில் வியாபார உத்தியோகம் மேன்மையாயும் மற்றும் நன்மையும் பெறும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உற்றார் உறவினர் நண்பர்களிடம் நட்பே. இன்றைய நாளை பொறுத்தவரை மீனராசிக்கு மகத்தான நல்ல ஒரு வெற்றிகள் கொண்ட மேன்மையான நாள். இதுவரை நாம் ஜனவரி மாதம் 30ஆம் தேதிக்குரிய தினப்பலனை கண்டோம். இனி நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.